ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. சோளிங்கர் அருகே கமல கருங்காலி வராகி அம்மன் திருக்கோவிலில் உலக நன்மை வேண்டி சங்கல்ப யாகம் நடைபெற்றது. இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
புறம் செம்பத்துத்தானுடை வாரணை கொங்காவன் விலங்கு பரநாத முடிவித்திருக்கும் நாதன் எவன் என்புணன் எவன் அப்போது முதலை கணபதி ககடசக்கர தாமரை நாயகன் அகடசக்கர விண்மணியாவுரை விகடசக்கரன் இப்பதம் போற்றுவாம். ஒருவரை போற்றி போற்றி உமைசிவை அம்பிகை போற்றி போற்றி. தமிழ் ஆதி தெளிந்து வழிபடு நந்தி இதனை நவம் உரைத்தானே.
ஒருவரை போற்றி போற்றி உமை சிவை அம்பிகை போற்றி.
உலகின் புகை மேவி தமுது மீண்டது காணே.
ஒருவரை போற்றி போற்றி.
பாரிந்து மாறி தொகை நின்ற நேத்திர முத்திரை சூலம் வகை நின்ற யோனி வகுத்தலும் நெறித்தொன்ற வைத்து நெடிது நடுவே பெரு
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த புலிவலம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கமல கருங்காலி வராகி அம்மன் திருக்கோவிலில் சங்கல்ப யாகம் பூஜை விமர்சையாக நடைபெற்றது. கமல கருங்காலி வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு மலர் மாலை, பல வண்ண மலர்கள் கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. உலக நன்மை வேண்டியும் மழை வேண்டியும் விவசாயம் பெருகவும் குடும்ப நலமுடன் வாழவும் செல்வம் பெருக வேண்டியும் கோபூஜை, கலச பூஜை, நூற்றி எட்டு மூலிகைகள் கொண்டு சிறப்பு சங்கல்ப யாகம் நடைபெற்றது. சிறப்பு யாகத்தில் புலிவலம் மற்றும் சுற்றுப்பகுதியில் இருந்தும் இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
உருவலர் பவளமேனி ஒளி நீரங்கு முயோடும் நடைவடி மேல் முருகலை கண்டிருங்கள் முடிவேல் அனஞ்சன் உடமே புகுந்த அருணில் நல்ல அல்ல வேலல்ல அடியார் அவனுக்கு மிகவே பெரும் குரல் காலம் மூழ்கி சித்தத்து பத்தராஜ் அரும்புடு மலர்.